அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த நிலம் பார்த்திங்க அப்படின்னா பேருந்து செல்லக்கூடிய சாலையில் முந்நூறு அடி முகப்புடன் மற்றும் மெட்டல் ரோட்டில் முந்நூறு மீட்டர் முகப்புடன் இருக்கக்கூடிய ஒரு நிலம். நல்ல நீர்வளம் இருக்கக்கூடிய பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த நிலம் பார்த்திங்கன்னா தற்போது வந்து மானாவாரி விவசாயங்கள் மட்டும்தான் நடந்துகிட்ருக்கு. அதாவது பயிர் வகைகள் மட்டும்தான், காட்டுப்பயிர்கள் மட்டும்தான் வந்து விவசாயம் நடந்துகிட்ருக்கு. மேலும் பார்த்திங்க அப்படின்னா இந்த நிலங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல தோட்டங்கள் அமைக்கிறதுக்கு வாய்ப்பான ஒரு நல்ல இடம். இந்த மானாவாரி கரிசல் நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறோ போரோ ஃப்ரீ சர்வீஸோ ஃபென்சிங்கோ எதுவும் கிடையாது. காலி நிலம் மட்டும்தான். இந்த நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி கோவில்பட்டி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை, அந்த நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய கயத்தார், அந்த கயத்தாறுலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்திற்கு உரிமை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நான்கு நபர்கள், ஆவணங்கள்லாம் வந்து தெளிவாக இருக்குது. இந்த நிலத்துக்கு விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம், அதாவது ஒரு சென்ட்டின் விலை நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மட்டுமே. இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு தொண்ணூத்தைந்து ஏக்கர். மேலும் இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கொள்ளலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா இந்த நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் விரைவில் நம்மை தேடி வரும். நன்றி, வணக்கம்.